அறிவியல் அறிஞர்கள் திருவண்ணாமலை பற்றி ஆய்வு செய்தால் அவர்கள் பல சுவாரஸ்யமான அம்சங்களைப் பற்றி கண்டுபிடிக்கலாம். ஒன்று. புவியியல் மற்றும் ஆற்றல் ஆய்வு. அருணாசல் மலை சுற்றியுள்ள காந்த புலம் மற்றும் ஆற்றல் நிலைகளை அறிவியலாளர்கள் ஆய்வு செய்யலாம். இந்த மலை அதிக ஆன்மீக அலைகளை வெளியிடுகிறது என்று பலர் நம்புகிறார்கள். இதை அறிவியல் முறையில் சோதிக்கலாம். இரண்டு. உளவியல் மற்றும் மூளைக்கூறாய்வு நியூரோலஜி ஆய்வு. தியானம் மற்றும் கிரிவலம் மேற்கொள்வதால் மனித மூளையில் ஏற்படும் மாற்றங்களை ஆய்வு செய்யலாம். இஜி, எம்ஆர்ஐ போன்ற கருவிகளை பயன்படுத்தி ஆன்மீக அனுபவங்கள் மூளையில் ஏற்படுத்தும் தாக்கங்களை விஞ்ஞான பார்வையில் பரிசோதிக்கலாம். மூன்று. சுற்றுச்சூழல் மற்றும் புவியியல் ஆய்வு. அருணாசல் மலை மிகப் பழமையானது. இதன் கல்வியியல், ஜியோலஜி, வயது, வரலாறு ஆகியவற்றைப் பற்றிய ஆராய்ச்சி செய்யலாம். சிலர் இதை உலகின் மிகப் பழமையான பாறை உருவாக்கங்களில் ஒன்றாக கருதுகிறார்கள். இதை அறிவியல் முறையில் உறுதிப்படுத்தலாம். நான்கு. பண்பாட்டு மற்றும் மானிடவியல் ஆந்த்ரோபோலஜி ஆய்வு. திருவண்ணாமலை நூற்றாண்டுகளாக சாதுக்கள் மற்றும் ஆன்மீக தேடல்களை ஈர்த்துள்ளது. அவர்களின் வாழ்க்கை முறை, மனநிலை, துறவறம் ஆகியவற்றின் தீவிர விளைவுகளை ஆய்வு செய்யலாம். பண்டைய முனிவர்களின் வரலாறு, ஆன்மீகக் கதைகள், சான்றோர் வாழ்க்கை போன்றவை ஆவணப்படுத்தலாம். ஐந்து. குவாண்டம் குவாண்டம் மற்றும் மேற்பிரபஞ்ச மேட்டபிசிக்கல் ஆய்வு. ஆன்மீக அனுபவங்கள், பிரம்மாண்ட உணர்வுகள், உடலுக்கு வெளியே செல்லும் அனுபவங்கள் ஆகியவை அறிவியல் புறநோக்கில் ஆராயப்படலாம். திருவண்ணாமலை என்பது மனிதர்களின் விழிப்புணர்வை அதிகரிக்கக்கூடிய இடமா? இதை அறிவிய.